ஹாய் வியூவர்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பக்கத்தில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்த்துடலாம். செல்வம் அவென்யூ இது ஒரு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்டாக நமக்கு கொடுத்துருக்காங்கங்க. நம்ம செல்வம் அவென்யூ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துடலாமா? கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற நேஷ்னல் ஹைவேல ஒத்தக்கால் மண்டபம் ஜங்ஷன்லேயே நம்ம செல்வம் அவென்யூ அமைஞ்சிருக்குங்க. அதாவது நேஷ்னல் ஹைவேலேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே என்னென்ன பக்கத்தில் இருக்குன்றதை பார்த்தோம்னா, இது ஒரு எஜுகேஷ்னல் ஹப்புன்னே சொல்லலாங்க. ஏன் இதை நான் ஒரு எஜுகேஷ்னல் ஹப்புன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நியர்பையாகவே Karpagam medical college, Karpagam hospital, Karpagam engineering college, அப்புறமா நம்ம பேங்க், ஏடிஎம், ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்கிறது தாங்க செல்வம் அவென்யூ. சைட்டுக்குள்ளேயே பார்த்தோம்னா ரொம்ப அழகாக ட்ரீஸ் எல்லாம் வச்சு ரொம்ப க்ரீனரியாக பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபீட் ரோடு வைட் ரோடாகவும் twenty three feet road cut ரோடாகவும் கொடுத்துருக்காங்க. E B connection, road facility, water pipe connection, இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸோடு அமைஞ்சிருக்க செல்வம் அவென்யூ the best சாய்ஸ்ன்னு நான் சொல்வேங்க. ஹைவேலேருந்து ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ், பஸ் ஸ்டாப்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்டை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜ், சூப்பர் மார்க்கெட், ஒரு எஜுகேஷ்னல் ஹப்பே நமக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இப்படி ஒரு இடத்த என்றைக்குமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணுறது தானே புத்திசாலித்தனம். நம்ம Selvam avenue already well developed ப்ராஜெக்ட்டுங்க. இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, road facility, drainage, water pipe connection, E B இது எல்லாமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கிறதுனால பர்ச்சேஸ் பண்ண உடனே நம்ம வீடு கட்டி குடியேறிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்குள்ளேயே சைட் இருக்கிறதுனால நம்ம சைட்டை சுற்றி ரெண்டாயிரம் வீடுகள் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் சொல்வேங்க. நம்ம செல்வம் அவென்யூலேருந்து சென்னை டு பெங்களூர் போகிற bypass and six track road இது எல்லாமே நியர்பையாக இருக்கிறதுனால ரெண்டு நேஷ்னல் ஹைவே கனெக்ட் ஆகிற மெயின் ஜங்ஷனில் தாங்க நம்ம செல்வம் அவென்யூ அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட காஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போயிட்டுருக்க இடத்துல பாதிக்கும் கம்மியாக கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரேட்டில் தாங்க செல்வம் அவென்யூவில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிவிடுங்க. Thank you.